சார், நம்ம தமிழ் புத்தாண்டுல சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
வீரமான குணமும் ஈரமான இதயமும் இயல்பாகவே அமையப்பெற்ற சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு பெரும்பகுதி நன்மைகளை கொடுக்கக்கூடிய, அதாவது மிகப்பெரிய உச்சத்தை தொடக்கூடிய அமைப்பில் தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. எதனால்? அதாவது உங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவான்.
ராஜயோகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையிறது. நம்ம ராஜயோகம் டிவியில தமிழ் புத்தாண்டு சிறப்பு பலன்களை பார்க்க இருக்கோம். அதுக்காக நிகழ்ச்சிக்குள்ள Rajayogam doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். நம்ம தமிழ் புத்தாண்டுல சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு, அதாவது விசுவாவசு தமிழ் புத்தாண்டு பொதுவாகவே புத சுக்கிர யோகத்தோடும் நீச்சபங்க ராஜ யோகத்தோடும் ஆயுள் அதிகார யோகத்தோடும் குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகத்தோடும் 75 சுப முகூர்த்தங்களோடும் ஆரம்பிக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருடம் வீரமான குணமும் ஈரமான இதயமும் இயல்பாகவே அமையப்பெற்ற சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு பெரும்பகுதி நன்மைகளை கொடுக்கக்கூடிய, அதாவது மிகப்பெரிய உச்சத்தை தொடக்கூடிய அமைப்பில் தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. எதனால்? அதாவது உங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவான் 4 விதமான ஆதிபத்தியத்தை தன்னுடைய கையில் எடுத்திருக்கிறாரு. அதாவது ராஜாவாக, சேனாதிபதியாக, அர்க்காதிபதியாக, மேகாதிபதி அப்படிங்கிற 4 விதமான ஆதிபத்தியங்களை தன்னகத்தை எடுத்திருக்கிறதுனால நல்ல வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக கொடுக்கக்கூடிய, வேறு வகையில் வேறு கிரகங்கள் மூலமாக உங்களுக்கு தங்கு தடை தாமதம் இருந்தால் கூட அந்த தடைகளை எல்லாம் மீறி எங்கே போனாலும் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக விசுவாவசு தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் அதிகாரமான பேச்சு இருந்துகிட்டு இருக்கும். அதற்காக குடும்பத்தில் பிரச்சனை வந்துடாது, பிரிவு வந்துடாது. அந்த அதிகாரத்துக்கு மேலே அன்பு அப்படிங்கிறது ஆங்காங்கே தெளிக்கப்படக்கூடிய சூழலும் இந்த தமிழ் புத்தாண்டு இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதி சனி பகவான் 7ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால பெண்கள் மூலமாக ஆண்களுக்கு பெருவாரியான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக, ஆண்கள் மூலமாக பெண்களுக்கு மிகப்பெரிய பலன் கிடைக்கக்கூடிய ஆண்டாக, அதே சமயம் பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் மிகுதியாகக்கூடிய ஆண்டாக, கடன் சார்ந்த விஷயங்களில் நல்ல நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஆண்டாக, அல்லது கடன் என்ற சொல்லுக்கு இடமில்லாத சூழலை ஆரம்பிக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையும். விரயஸ்தானத்தில் பூமிகாரகன் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால சுப விரயங்கள், சேமித்து வச்ச சேமிப்பு வந்து கண்டிப்பாகவே கரையும். சொல்லுவாங்க இல்லையா, நான் குருவி சேர்த்துன மாதிரி சேர்த்து வச்சுருந்தேன், ஒரே வருஷத்தில் எல்லாமே செலவாச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரே வருஷத்தில் ஒரே மாதத்தில் உங்களுடைய சேமிப்புகள் எல்லாம் கரையும். ஆனால் எந்த மாதிரி கரையும்? சுப விரயமாக ஒரு வீடு வாங்கக்கூடிய, வாகனம் வாங்கக்கூடிய, இன்னும் ஒரு சில பேருக்கு இந்த பூர்வீக கிராமம் இருக்கும் இல்லையா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிராமத்தில் பிறந்தாலும் நகர்ப்புறங்களுக்காக வர வேண்டிய ஒரு உத்தியோகத்துக்காக, தொழில் வியாபாரத்திற்காக, வாழ்க்கை ஜீவனத்திற்காக, கௌரவ வாழ்க்கைக்காக, ஆடம்பர வாழ்க்கைக்காக தன்னுடைய பிறந்த கிராமத்திலிருந்து நகரத்துக்கு வர வேண்டிய சூழல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நகரத்தில் உள்ளவங்க, வெளி மாநிலத்தில் உள்ளவங்க, வெளிநாடுகளில் உள்ளவங்க தன்னுடைய சொந்த கிராமத்தில் புதிய சொத்து வாங்கக்கூடியது, அல்லது சொந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பூர்வீக சொத்துக்களை புதுப்பிக்கக்கூடியது, அல்லது தன்னுடைய பூர்வீக கிராமத்தில் வந்து உங்களுடைய பெயர் சொல்கிற மாதிரி புகழான ஒரு சொத்து வாங்கி போடுறது, இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடத்தி காட்டக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. என்ன தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கும் போது வாக்கு ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால பேசுகிற பேச்சுக்களை கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு இருக்கணும். அதாவது நீங்கள் நல்லது சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்தால் கூட அந்த நல்ல விதமான வார்த்தைகள் அடுத்தவர்களுக்கு நல்லதாக படாமல் எதிர்மறையான விஷயங்களை அவ்வப்பொழுது கொடுக்கும். அதனால் பேசக்கூடிய பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். எந்த ஒரு பேச்சாக இருந்தாலும் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் 4 பேர் சேர்ந்து ஆமாம் போடும் பொழுது நாமும் ஆமாம் போட்டுக்கிட்டு கழுவுற மீனில் நழுவுற மீனை போல நடந்துக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையும்.
சார், தமிழ் புத்தாண்டுல சிம்மராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க சார். அவங்களுக்கான பரிகாரங்கள் என்ன சார்?
சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு சிவன் வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக சிறந்த பரிகாரமாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த சிவன் வழிபாடு கூட வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளே இருக்கிறது மிகப்பெரிய நன்மை. அது அல்லாமல் மாதத்துக்கு 2 முறை வரக்கூடிய பிரதோஷ நாட்களில் சிவபெருமான் கோயிலுக்கு போகிறது மிக மிக நல்லது. அந்த மாதிரி பிரதோஷ நாட்களில் சிவன் கோயிலுக்கு போக முடியாமல் இருந்தால் கூட இந்த பிரதோஷ நாட்களில் யாராவது ஒருவருக்காவது தயிர் சாதம் தானம் செய்வது உன்னதம்.
சூப்பர் சார், அவங்களுக்கான எளிமையான பரிகாரமும் வந்து சொல்லியிருந்தீங்க சார். நம்ம குலதெய்வ விருட்சம் சிம்மராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான உதவிகள் புரியும் சார்?
சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு அதிகாரம் இருந்து அதிகாரமான பதவி இருந்து அதற்கு தகுந்த திறமை இருந்தால் கூட அதில் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத பிராபலங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். எந்த மனுஷாலாக இருந்தாலும் எந்த மனுஷியாக இருந்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிராபலங்களிலிருந்து விலகி மிகப்பெரிய பிரபல்யங்கள் கிடைக்கணும் அப்படின்னா பொதுவாக கோயிலுக்கு போய் என்ன வேண்டுமோ, எனக்கு இந்த கஷ்டம் இல்லாமல் இருக்கணும், கடன் இல்லாமல் இருக்கணும், நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்தால் போதும்னு நினைப்போம். அப்படி இல்லாமல் இது நாள் வரைக்கும் நீங்கள் எவ்வளவு பிராபலத்தை சந்திச்சீங்களோ அதற்கு மேலே ஒரு பங்கு பிரபல்யத்தை நீங்கள் அடையணும் அப்படின்னா அதற்கு உங்களுடைய வம்சாவளி தெய்வத்தினுடைய குலதெய்வ அனுகிரகம் நிறைந்த குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது உங்களுடைய வீட்டில் இருக்கிறது நல்லது.
நம்ம குலதெய்வ விருட்சம் மிகப்பெரிய அற்புதங்களை நிகழ்த்துது அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மை சார். நிகழ்ச்சிக்கு வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் நம்புகிறோம். இதே போல் இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் சில பேர்த்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கும். அப்படி ஆர்வம் உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் போகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment. நம்ம ராஜயோகம் டிவியில் தினசரி ஒளிபரப்பாகக்கூடிய நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.